மதிமுகம் தொலைக்காட்சி அன்பர்களுக்கு வணக்கம். Praise the Lord. தூய சூசையப்பரை பத்தி இப்ப தெரிஞ்சுக்கலாம். St Joseph அப்படின்றவங்க இயேசு கிறிஸ்துவோட வளர்ப்பு தந்தை. இவங்க பெருந்தந்தையர்கள்ல ஒருவராகவும் மதிக்கப்படுறாங்க. நம்ம தமிழ்ல அவரை சூசையப்பர்னோ வளனார் அப்படின்னும் பொதுவா கூப்பிடுவோம். திருக்குடும்பத்தோட தலைவரா இவங்க போற்றப்படுறாங்க. இவங்களுடைய வரலாற்றை சுருக்கமா பார்க்கலாம். சூசையப்பர் கன்னி மரியாவினுடைய கணவர். இந்த கன்னி மரியாள்ன்றவங்க தூய ஆவியால கருத்தரித்த செய்தியை அறிந்த நம்ம சூசையப்பர் ஃபர்ஸ்ட் அவங்க குழப்பம் அடைஞ்சாலும் ஆண்டவருடைய தூதர் மூலமா தெளிவுபடுத்தப்பட்ட பின்னால மரியாவை ஏற்றுக்கொண்டாங்க. இயேசுவை வளர்க்கும் பொறுப்பையும் ஏற்றுக்கொண்ட இவங்க தச்சு தொழில் மூலமா குடும்பத்தை காப்பாத்தினாங்க. மரியாவுக்கு நல்ல கணவராகவும் இருந்தாங்க, இயேசுவுக்கு நல்ல தந்தையாகவும் விளங்குனாங்க. அவருடைய சிறந்த வாய்மையையும் பொறுமையையும் கொண்டவராக அவர் இருந்தார் அப்படின்னு நிறைய இடத்துல விவரிக்கப்படுது. இந்த திருக்குடும்பத்தை சிறப்பாக தலைமை தாங்கி வழிநடத்தினாங்க. கிறிஸ்தவ மரபுகள்ல புனித யோசேப்பு இயேசுவின் பூமிக்குரிய தந்தையாகவும் விசுவாசத்தோட அடையாளமாகவும் மதிக்கப்படுறாரு. கிறிஸ்தவ வரலாற்றுடைய தொடக்க காலம் முதலே அவர் புனிதராக தான் போற்றப்படுறாரு. புனிதருடைய வாழ்வை பத்தி பார்க்கலாம். யோசேப்பு தாவீது அரசோட வழிமரபுல தோன்றியவர். பெத்தலகேம்ல வாழ்ந்த தச்சரான யாக்கோபு ராகேல் தம்பதியோட மகனா கிறிஸ்துவுக்கு முன் 40ல இவங்க பிறந்தாங்க. நாசரேத்துல வாழ்ந்து வந்த இவங்க தச்சு தொழில் செய்து வந்தாங்க. தாவீது குலத்துல இருந்த கன்னி பெண்ணான மரியாவுடன் தான் இவங்களுக்கு திருமண ஒப்பந்தம் அப்ப செய்யப்பட்டது. அந்த வேளையில தான் மரியா தூய ஆவியோட வல்லமையால இறைமகனை கருத்தாங்கும் பேரு பெற்றிருந்தாங்க. மரியா திடீரென கருவுற்றதால யோசேப்பு ரொம்பவே குழப்பம் அடைஞ்சாங்க. நேர்மையாளரான இவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாம மறைவா விலக்கி விடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. மரியா கடவுளோட திருவுளத்தால இறைமகனை கருத்தாங்கி இருப்பத வானதூதர் வழியா அறிந்த இவர் மரியாவை ஏற்றுக்கொண்டார். இயேசு பெத்தலகேம் மாட்டுத் தொழுவத்துல பிறந்த வேளையிலும் அவர் கோவிலில் ஒப்பு கொடுக்க எருசலேம் சென்ற நேரத்திலும் ஏரோது அரசன் அவரை கொல்ல தேடிய போதும் மரியாவையும் குழந்தை இயேசுவையும் மிகுந்த அன்புடனும் அக்கறையுடனும் யோசேப்பு பாதுகாத்தார். 12 வயசுல இயேசு எருசலேம் கோயில்ல தங்கிட்ட பொழுது கூட யோசேப்பு ரொம்ப கவலையோட எங்க பார்த்தாலும் அவரை தேடி அலைஞ்சு கண்டுபிடிச்சாங்க. தச்சு தொழில்ல வந்த வருமானம் மூலமா குடும்பத்தை காப்பாத்துனாங்க. மரியாவும் நெசவு தொழில் மூலமா இவங்களுக்கு உதவுனாங்க. யோசேப்பு இயேசுவுக்கும் தச்சு தொழிலை கற்றுக் கொடுத்தாரு. மரியாவுக்கும் நல்ல கணவராக இருந்தார். இயேசுவுக்கு நல்ல தந்தையாகவும் விளங்கினாரு. சிறந்த வாய்மையும் பொறுமையும் கொண்ட இவர் திருக்குடும்பத்தை சிறப்பாகவே தலைமை தாங்கி வழிநடத்தினார்.
விவிலியம் இவரை நேர்மையாளர் அப்படின்னு புகழ்ந்துரைக்குது. கன்னி மரியாவுக்கு நிகராக கடவுளுடைய மீட்பு திட்டத்துல யோசேப்பு ஒத்துழைச்சிருந்திருக்காரு. இவர் பேசியதாக நற்செய்திகள் எதுவும் இல்லைன்னாலும் இவர் அமைதியான புனிதர் அப்படின்ற பெயர் பெற்றிருக்கிறார். மனு உரு எடுத்த இறைமகனுக்கு இந்த உலகுல முன்மாதிரியான தந்தையாக செயல்பட யோசேப்பை கடவுள்தான் முன் நியமனம் செய்தார். கன்னி மரியாவை திருமணம் செய்ததன் வழியாகவே இயேசுவுடைய தந்தை என்ற உரிமை யோசேப்புக்கு கிடைச்சது. ஆகவேதான் மரியாவிடம் பிறந்த இறைமகன் யோசேப்பின் மகனாகிய இயேசு அப்படின்னு யோவான்ல சொல்லியிருக்காங்க. ஆண்டவர் இயேசுவோட இறையாட்சி பணிக்கு அடித்தளம் அமைத்து கொடுக்கும் பொறுப்பு யோசேப்பிடம்தான் இருந்தது. மரியா கன்னியாக இருந்த போதே இறைமகனை கருத்தாங்கியதால அவரது உயிருக்கு ஆபத்து ஏற்படாமல் இருக்க யோசேப்பு என்ற கணவர் தேவைப்பட்டார். இப்படி மரியாவுடைய வயிற்றில் இருந்த இறைமகன் இயேசு கருவிலேயே கொல்லப்படாமல் பாதுகாப்பு பெற்றார். அந்த குழந்தை இயேசுவை ஏரோது கொல்ல தேடின போது கூட அவருக்கு மீண்டும் பாதுகாப்பு தேவைப்பட்டது. இது மாதிரி மீட்பு திட்டம் நிறைவேறும் வரை இயேசுவை பாதுகாக்கும் பொறுப்பை தந்தையாம் கடவுள் யோசேப்புக்கு அளிச்சிருந்தாரு. விண்ணக தந்தையிடம் பதிலாளராக இருந்து ஆண்டவர் இயேசுவுக்கு கற்பிக்கும் பணியை புனித யோசேப்பு நிறைவேற்றினார். சிறு வயது முதலே இவர் நீதியின் மீது நாட்டம் கொண்டவராக விளங்கினார். இவரிடம் தனிமையில ஜெபிக்கும் பழக்கமும் இருந்தது. சிறுவனாக இருந்த போதே தொழுகை கூடத்துக்கு சென்று மறைநூலை வாசிக்கும் ஆர்வமும் இவர் கொண்டிருந்தாரு. தந்தையிட்ட இருந்து தச்சு தொழிலை கற்றுக்கொண்டார் இவர். யோசேப்பு இளமையிலேயே பாவத்தின் நிழல் அணுகாமல் புனிதமான வாழ்வு வாழ்ந்தார்னு சொல்றாங்க. 18 வயதுல தாயையும் தந்தையையும் அடுத்தடுத்து இழந்த நேரத்துல நாசரேத்துல இருந்த உறவினர் வீட்டுக்கு சென்று தங்கினார். இவருக்கு 30 வயது வந்தோன்ன இவருக்கு திருமணம் முடிக்குமாறு உறவினர்கள் எல்லாம் வற்புறுத்தி வந்ததால துறவற வாழ்வை விரும்பி பாலை நிலத்துக்கு சென்றாரு. அங்கு ஒரு முதியவரை சந்தித்தார். பின் அதுக்கப்புறம் எருசலேம் கோயிலுக்கு வந்தாரு. அப்போது குரு செக்கரியா அவங்க நடத்திய சுயம்வரத்துல யோசேப்புடைய கோல்ல லீலி மலர்கள் மலர்ந்ததால மரியாவின் கணவராக தேர்வு செய்யப்பட்டார். இவங்க ரெண்டு பேருக்கும் மன ஒப்பந்தம் நிகழ்ந்த பிறகு மரியா நாசரேத்தில் இருந்த தமது உறவினர் வீட்டுல தாய் அண்ணாவுடன் தங்கியிருந்தார். அந்த வேளையில்தான் மரியாவுக்கு வானதூதர் தோன்றி இயேசு கிறிஸ்துவோட பிறப்பை அறிவிச்சாரு. இதுக்கப்புறம் பெத்தலஹேம்ல இயேசு பிறந்தாங்க. 40ஆம் நாள்ல யோசேப்போ மரியாவும் குழந்தை இயேசுவை எருசலேம் கோயில்ல காணிக்கைய அர்ப்பணிச்சாங்க. கிழக்கிலிருந்து வந்த ஞானிகளால் குழந்தை இயேசுவை கொல்ல தேடிய ஏரோதிடம் இருந்து தப்பிக்க இந்த திருக்குடும்பம் எகிப்துக்கு சென்றது.
ஏரோது காலமானதும் மரியாவையும் குழந்தை இயேசுவையும் எகிப்துல இருந்து அழைச்சிட்டு போய் நாசரேத்துல குடியேறினாங்க சூசையப்பர். இயேசு தொழுகை கூடத்துல மறைநூல் வாசிக்கவும் அந்த தச்சு தொழிலை கற்கவும் யோசேப்பு துணையா நின்னாங்க. இயேசு ஞானத்திலையும் சரி உடல் வளர்ச்சியிலையும் சரி மிகுந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவராய் வாழ உதவினார். 12 வயதுல எருசலேம் கோவில்ல இயேசு தங்கிட்ட வேளையில மரியாவுக்கு ஆறுதல் அளித்து அவரை கண்டுபிடிக்க உறுதுணையாக இருந்தார் சூசையப்பர். சூசையப்பருடைய தச்சு தொழில்ல கிடைத்த வருவாயிலேயே மரியாவும் இயேசுவும் உணவும் உடையும் பெற்றாங்க. இயேசுவும் இவருடைய தச்சு வேலைகள்ல உதவி செய்தார். அவருடைய 61ஆம் வயதில் நோயுற்ற யோசேப்பு இறையன்னை மரியா அருகில் இருக்க இயேசுடைய மார்பில தலை சாய்த்து பேர் பெற்ற மரணம் அடைந்தார். வரலாற்றுல யோசேப்பு இயேசுவின் வளர்ப்பு தந்தை மட்டுமே என்பதால முதல் 3 நூற்றாண்டுகள்ல பெரும்பாலும் மறக்கப்பட்ட புனிதராகவே இருந்தார். கிபி 2ஆம் நூற்றாண்டுல இறையன்னை மரியாவின் கன்னிமையை காக்கின்ற விதத்துல புனித யோசேப்பு வயதில் முதிர்ந்தவராக சித்தரிக்கப்பட்டார். 4ஆம் நூற்றாண்டுல முதல் முதலா எகிப்து நாட்டு கோப்திய கிறிஸ்தவர்கள் தான் தச்சரான புனித யோசேப்பு என்ற விழாவை ஜூலை 20ஆம் தேதி கொண்டாடியதாக வரலாறு சொல்லுது. 440ஆம் ஆண்டு அளவுல தச்சரான யோசேப்பின் வரலாறு அப்படின்ற ஒரு புஸ்தகம் பல்வேறு புனைவுகளோட புனித யோசேப்பு குறித்த தகவல்களை கொடுக்குது. கன்னி மரியாவுக்கு அடுத்து ஆண்டவர்கிட்ட செல்வாக்கு பெற்ற புனிதரான சூசையப்பர் இருக்கிறார் அப்படின்ற கருத்தியல் 13ஆம் நூற்றாண்டுல ஆழமாக வேரூன்றியதால் அவருடைய பக்தி மேற்கத்திய நாடுகள்லையும் வேகமா வளர்ச்சி அடைந்தது. 1414ல கொன்ஸ்தான்ஸ் அப்படின்ற பொது சங்கத்துல புனித யோசேப்பு குறித்து இறையியலார் ஜெர்சோன் வழங்கிய இறையியல் பார்வையும் திருச்சபையில தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு சொல்லலாம். 1480ல திருத்தந்தை நான்காம் சிக்ஸ்துன்ற போப்பாண்டவர் புனித யோசேப்பு விழாவை ரோமை திருவழிபாட்டு நாட்காட்டியில் சேர்த்தார். 1481ஆம் ஆண்டு மார்ச் 19ஆம் தேதி முதல் ரோமையில் சிறப்பிக்கப்பட்ட இந்த விழாவை 1570இல் திருத்தந்தை ஐந்தாம் பியூ திருச்சபை முழுவதற்கும் விரிவுபடுத்தினார். புனித யோசேப்பினுடைய முதல் மன்றாட்டு மாலையை 1597இல் ரோமையில் வெளியானது. 1621 மே 8ஆம் தேதி திருத்தந்தை 15ஆம் கிரகோரி புனித யோசேப்போட விழாவை கடன் திருநாளா மாற்றினாங்க. அதுக்கப்புறம் மார்ச் மாதம் முழுவதுமே புனித யோசேப்பை சிறப்பு வணக்கம் செலுத்துகின்ற வழக்கம் தோன்றியது. 1870ல டிசம்பர் 8ஆம் தேதி திருத்தந்தை 9ஆம் பியூன்றவங்க புனித யோசேப்பை உலகளாவிய திருச்சபையின் புரவலர் அப்படின்னு அறிவிச்சாங்க. 1889ல 13ஆம் லியோ திருச்சபை முழுவதிலுமே புனித யோசேப்பு வணக்க மாதத்திற்கு அங்கீகாரம் வழங்கினாரு. 1955ல திருத்தந்தை 12ஆம் பியோ கூட தொழிலாளரான புனித யோசேப்பு விழாவை மே 1ஆம் தேதி அன்னைக்கு சிறப்பிக்கும் விதத்துல அறிமுகம் செஞ்சாரு. 1962 திருத்தந்தை 23ஆம் யோவான் திருப்பலியோட முதல் நற்கருணை மன்றாட்டுல புனித யோசேப்பினுடைய பெயரை சேர்த்தார். 1969 திருத்தந்தை 6ஆம் பவுல் சீரமைத்த நாள் காட்டியின்படி கன்னி மரியாவின் கணவரான புனித யோசேப்பு அப்படின்ற திருநாள் மார்ச் 19ஆம் தேதி பெருவிழாவா கொண்டாடுறாங்க. 2013 மே 1ஆம் தேதி திருப்பலியில மற்ற நற்கருணை மன்றாட்டுகளிலேயும் புனித யோசேப்போட பெயரை திருத்தந்தை பிரான்சிஸ் இணைச்சாங்க. 2020 டிசம்பர் 8ஆம் தேதி தந்தையின் இதயத்தோடு அப்படின்ற ஒரு மடலை வெளியிட்ட அவரு 2021 டிசம்பர் 8ஆம் தேதி வரை புனித யோசேப்பு ஆண்டாக சிறப்பிக்க ஆணையிட்டார். யோசேப்பு அவங்கள பத்தி மத்தேயு நற்செய்தி, லூக்கா நற்செய்தியில நம்ம காணலாம். கிறிஸ்தவ புனிதர்கள்ல புனித கன்னி மரியாவுக்கு அடுத்ததாக புனித யோசேப்பு வணங்கப்படுகிறார். கிறிஸ்தவ வரலாற்றுல தொடக்க முதலே இவர் புனிதராக தான் போற்றப்படுறாரு. கிறிஸ்தவர்களால் சிறப்பாக கத்தோலிக்க மற்றும் கிழக்கு மரபு வழி திருச்சபையினரால் மிகவும் இவர் மதிக்கப்படுறார். புனித யோசேப்பு அகில உலக திருச்சபை, கல்வி, திருமணம், குடும்பங்கள் மற்றும் மரணம் ஆகியவற்றுக்கும் தொழிலாளர்களுக்கும் பாதுகாவலாக விளங்கினார். இவருக்கு 2 விழாக்கள் திருச்சபையில கொண்டாடுறாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னபடி ஃபர்ஸ்ட் ஒன் யோசேப்பு கன்னிமரியாவின் கணவர்ன்ற விழாவை மார்ச் 19ஆம் தேதியும், புனித யோசேப்பு தொழிலாளர்களின் பாதுகாவலர் அப்படின்ற விழாவை மே 1ஆம் தேதியும் கொண்டாடுறாங்க. கிறிஸ்தவ கத்தோலிக்க குடும்பங்கள்ல தூய சூசையப்பருடைய பக்தர்கள் அவங்க குடும்பத்துல பிறந்த குழந்தைங்களுக்கு அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அவருடைய பெயரை சூட்டி மகிழ்றாங்க. அதாவது சூசை அம்மாள், சூசை மேரி, ஜோசப், சூசையப்பர், வளனார் இப்படின்ற பெயர்களால இவர் அறியப்படுறாரு. பொதுவா மறை மாவட்டங்கள்ல இவருடைய பெயர் தாங்கிய ஆலயம் 3லிருந்து 5 வரைக்கும் இருக்கும். நீங்க எந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட்க்கு போனாலும் st joseph அப்படின்னு சொல்ற ஸ்கூலோ இல்ல காலேஜோ நீங்க பார்க்கலாம். இவருடைய பெயர் தமிழ்நாட்டு அளவுல அறியப்படுற ஒரு பெயர் தான். இயேசு கிறிஸ்துவுக்கே தந்தையா இருக்கிற பாக்கியம் இவருக்கு கிடைச்சிருக்கு. நாமும் நம்மளுடைய வேண்டுதல்களை சூசையப்பர் மூலமா நம்ம சொன்னோம்னா அவரு அவருடைய வளர்ப்பு மகனாகிய இயேசு கிறிஸ்துவிடம் கேட்டும் ஆண்டவரிடமும் நமக்காக இவர் பரிந்து பேசுவாரு. ஸோ மே 1ஆம் தேதியோ மார்ச் 19ஆம் தேதியோ சூசையப்பர் விழாவை கொண்டாடும் போது அவருடைய பெயரை தாங்கிய ஆண்களோ பெண்களோ அவங்களும் அவங்களுடைய நேமிங் ஃபீஸ்டை செலிப்ரேட் பண்ணலாம். Praise the Lord. Thank you.